வணக்கம் நண்பர்களே, தமிழ் வகுப்பிற்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். நண்பர் மதியழகன் கடந்த முறை பேச்சு தமிழை எழுதுவது எப்படி என்று கேட்டிருந்தார். அது குறித்து நாம் ஒரு விளக்கம் கொடுத்திருந்தோம். இப்ப அதுல அவர் இன்னும் கொஞ்சம் கூடுதலான கேள்விகளை கேட்டிருந்தார். அதுல முக்கியமான ஒண்ணு, இந்த ஒன்று மூணு அதெல்லாம் எப்படி எழுதுறது, இது நிறைய பேருக்கு இந்த குழப்பம் இருக்கும். இது வந்து இப்போ ஒன்றுன்னு இருக்கு, இதை நம்ம தமிழ்ல எழுதும்போது இப்படியும் எழுதுவோம், இப்படியும் எழுதுவோம். இப்ப இது எது சரி அப்படின்றது ஒரு குழப்பம் இருக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன ஒரு விதிமுறை என்ன அப்படின்னு சொன்னா, அதனுடைய மூலச்சொல் என்ன அப்படின்னா, இப்ப ஒன்று அப்படின்னா நம்ம இங்க ரெண்டு சுழியும் போடுறோம், அதனால ரெண்டு சுழியும் போடணும். இதுதான் நம்ம முன்னாடி சொன்ன ஒரு ஒரு விதிமுறை. நம்ம வந்து எப்படி கடைபிடிச்சிட்டு வர்றோம், அதாவது அந்த வேரிலிருந்து தான் அந்த கிளை, அந்த விரிவாக்கம் என்பது அல்லது அதனுடைய திரிபு அல்லது கொச்சை வழக்கில் நம்ம எப்படி அதை சிதைஞ்சு வந்தாலும் அந்த வேர் சொல்லிலிருந்து மாறி போயிடாது, அதனுடைய அந்த வேரின் அடிப்படையில தான் வரும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்போ ஒண்ணு அப்படின்னு இருக்கு அப்படின்னா ஒன்று, இது ஒரு நேரடியான ஒன்று. அப்ப இது தவறா, இப்போ மூணு சுழியும் போடுவது தவறா அப்படின்னு ஒரு கேள்வி. இப்ப இது முதல்ல நான் கூட நினைச்சேன், இது மட்டும்தான் சரி, இது தவறு அப்படின்னு நினைச்சிருந்தேன். நம்ம நோக்கர் குழுவில் கூட இது தொடர்பாக ஒரு விவாதம் நடைபெற்றது. அப்போ கன்னடா பேராசிரியர் செல்வகுமார் ஒரு ஒரு விளக்கம் கொடுத்திருந்தார். அதாவது இந்த ஒண்ணு என்பதற்கும் ஒரு வேர் இருக்கு. இப்போ வந்து நம்ம ஆஹ் ஒண்டி அப்படின்னு ஒரு சொல் பயன்படுத்துறோம் இல்லையா? இப்ப இந்த ஒண்டியில நீங்க பாத்தீங்கன்னா, நான் ஒண்டி கட்டை நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஒண்டி கட்டை நான் தனியா இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். ஒண்டிக்கு ஒண்டி வரியா அப்படின்னு ஒற்றைக்கு ஒற்றை வரியா. அது வந்து ஒரு ஒண்டி புலி அப்படின்னா என்ன, ஒற்றை புலி. நான் வந்து ஒண்டி ஆளு, எனக்கு முன்னாடி நிறைய பேர் வந்தாங்க அப்படின்னு நம்ம நிறைய பார்ப்போம். அப்போ இந்த ஒண்டி அப்படின்றது வந்து ஒரு ஒற்றை அப்படின்ற பொருளை இது குறிக்குது. இப்போ வந்து ஒரு ஒன்று குடித்தனம் அப்படின்னு வர்றதுல வந்து அந்த ஒன்று அப்படின்னு வருது பாத்தீங்களா, அந்த ஒன்று இது வந்து என்ன ஆகுது அப்படின்னா ஒன்றுதல் அப்படின்றது இப்போ வந்து தனியாக இல்லாமல் ஒரு வீட்டினுடைய சார், அதாவது அதனுடைய சுவரை ஒட்டி கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சாய்வில கட்டப்பட்டிருக்கக்கூடிய அதை ஒண்டி இருக்கக்கூடிய ஒரு வீடுன்றதுனால அது ஒன்று ஒன்று குடித்தனம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அது ரெண்டும் தனித்தனியா இல்லை, ஒன்றி இருக்கு. அந்த ஒன்றிலிருந்து ஒன்று வந்திருக்கலாம். ஆனா இந்த ஒண்டி என்பது ஆஹ் இதுல இருந்து வந்து இதுல இருந்து இன்னும் கொஞ்சம் வேறு பக்கமாக அது வந்து பிரிந்து தனியாக இருப்பதாக. இப்போ ஒன்று இரண்டும் ஒன்று சேர்ந்து ஒன்றுன்ற அர்த்தம் வந்தது. அதாவது எண்கள்ல ஒன்று இல்லாம ஒன்றுதல் அப்படின்ற பொருள் இந்த இடத்துல வருது. இதுவே வந்து என்ன ஆகுதுன்னா ஒன்றுல இருந்து ஒண்டி ஒண்டி ஒண்டிக்கு ஒண்டி ஆஹ் அப்படின்னு நம்ம வந்து சொல்வதை பார்க்கிறோம். அதனால இந்த ஒண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு வேர் இருக்கின்ற காரணத்தால் இந்த ஒண்ணுக்கும் சரி இந்த ஒண்ணும் சரி, ரெண்டு சுழி மூணு சுழி ரெண்டுத்துல எது போட்டாலும் அதை வந்து பேச்சு வழக்குல இது ரெண்டு வகையாகவும் எழுதலாம். சரியா? இப்ப இது ஒண்ணு. இப்ப அடுத்தது மூன்றுன்னு ஒரு சொல் இருக்கு. இப்போ மூன்றை மூணுன்னு எழுதணுமா மூணுன்னு எழுதணுமா? இது ஒரு கேள்வி இருக்கு. இப்போ நம்ம என்ன பார்க்கிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன விதிமுறை எப்படி மூன்று மூணு சொல்ல ரெண்டு சுழி எண் இருக்கு அப்படின்னு சொன்னா அப்போ அதனுடைய தெரிந்த வடிவத்திலையும் ரெண்டு சுழியும் தான் இருக்கணும். இங்க வந்து இதுக்கு வேற ஒரு வேர் இருக்கிற மாதிரி இதுக்கு ஒரு வேர் ஒரு வேர் இருக்கா? இப்போ மூண்டு மூண்டது அப்படின்னா என்ன பண்ணுவோம், ஒரு ஒரு தீ வந்து மூண்டது அப்படின்னா கிளம்பியது அப்படின்னா அது முற்றிலும் வேறு பொருள். இந்த மாதிரி வந்து இந்த மூன்றுன்ற எண் அடிப்படையில அது பொருள் கிடையாது. அப்போ வந்து மூணு மூன்று மூன்று அது மூன்றுக்குச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? அது வேற பொருள். அது வந்து அஹ் அந்த தீ பத்திக்குச்சுன்ற மாதிரி மேல வந்துருச்சுன்ற மாதிரி வேற பொருள் இருக்கு. ஆனால் அந்த பொருள் இந்த இடத்துல பொருந்தாது அப்படின்றதுனால எண்ணை குறிக்கின்ற இடத்தில் ரெண்டு சுழியும் தான் சரி, மூணு சுழியும் தவறு. சரியா? அதனால ஒன்றை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே சரி, மூன்றை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு சுழியும் தான் சரி. அதாவது அதனுடைய அடிப்படை கட்டமைப்பு பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த முடிவுக்கு தான் வர வேண்டியிருக்கு. இது எந்த வகையான சேர்மானங்கள்ல இது வந்தாலும் சரி, இப்போ வந்து இது பதினொன்னு அப்படின்னு வந்தாலும் சரி, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அப்படின்னு சொன்னாலும் சரி, அல்லது ஒன்னொன்னா அப்படின்னு எந்த வடிவத்துல எழுதினாலும், இந்த ரெண்டு ஒரு வடிவத்துல எது எழுதினாலும் அதை நம்ம ஏற்கலாம். ஆனா இதுல பொறுத்த வரைக்கும் ரெண்டு சுழி இன் அதுதான் வந்து சரியானதாக இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த அமர்வுல நம்ம தெரிந்து கொள்வோம். இதுல உங்களுக்கு வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்க எனக்கு பின்னூட்டத்துல உங்க கருத்துக்களை எழுதுங்கள். நம்ம அடுத்தடுத்த அமர்வுகளில் அது குறித்து பேசுவோம். உங்களுக்கு இதை தவிரவும் தமிழில் வேறு ஏதாவது கேள்விகள், ஐயங்கள், கருத்துக்கள் இருந்தால் அவற்றையும் நீங்கள் எனக்கு தெரிவியுங்கள். நம்ம அவை குறித்தும் ஒவ்வொன்றாக சிந்திப்போம். சரியா? நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வாழ்க.